என்ன விமர்சனம் வச்சதுனால rajini என்ன குறைஞ்சிட்டாரு? அவர் இது சங்கியாக இருக்கணும்னு நினச்சாருன்னா இருந்துட்டு போகிறாரு, அது அவர் விருப்பம். அவர் யோகி ஆதித்யநாத் காலில் விழணும் அப்படின்னா அவர் விருப்பப்படுறாரு. இந்த காலில் தான் சூப்பர் ஸ்டார் விழணும், இந்த காலில் விழக்கூடாதுன்னு யாரும் சட்டம் திட்டம்லாம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு வந்தால் காக்கா கூட பறக்க மாட்டேங்குது. யாரோ ஒருத்தவங்க தமிழ் தெரிஞ்சவங்களை வச்சுட்டு திருக்குறளில் சொல்கிறாரு, விட்டா நாலடியார் சொல்லிடுவார் போல் இருக்கு, ஔவையார் பாட்டெல்லாம் பாடிடுவார் போல் இருக்கு, இவர் பாட்டுக்கு ஏதாவது நாலடியார் மாதிரி எழுதிடுவார் போல் இருக்கு. இவர் வியாபாரத்துக்கு முன்னாடி எதுவும் நடக்கலை. இந்தியாவில் எதிர்கட்சிங்கிறதே ஒன்று பாவம் இல்லாமல் போயிடுச்சு. எப்படி மோடி பெரிய அரசியல்வாதி, அதில் சினிமாவில் rajini ஒரு பெரிய அரசியல்வாதி, பெரிய வியாபாரி, பெரும் வியாபாரி. அந்த படத்தை ப்ரொமோட் பண்ணுறது இருக்குல்ல, அதில் அவர்கிட்ட ரொம்ப கற்றுக்கணும் எல்லா நடிகரும்.
சார், இப்போ பார்த்தீங்கன்னா வந்து rajini வந்து எப்போ மாட்டுவார், அவரை போட்டு வந்து நம்ம கலாய்க்கலாம்னு வெயிட் பண்ணுறாங்க. ஏதாவது ஒரு சின்ன விஷயம் ஆஹ் எதிர்பாராம செஞ்சா கூட வந்து விமர்சனம் அதிகமாக வைக்கிறாங்க. என்ன காரணம் சார்?
என்ன விமர்சனம் வச்சதுனால rajini என்ன குறைஞ்சிட்டாரு? வைக்கட்டுமே, அது அவருக்கு பப்ளிசிட்டி தானே. எந்த விஷயத்தை சொல்லுங்கள், குறிப்பிட்டு சொல்லுங்கள். குறிப்பிட்டு rajiniயை வந்து யார் விமர்சனம் பண்ணுறா? அவர் இதிலெல்லாம் மாட்ட மாட்டார், மாட்டக்கூடாதுங்கிறதுனால அரசியலே ஒதுக்கி வச்சார். அவர் எப்படி போய் விமர்சனம் வச்சு என்ன ஆக போகுது?
அவர் சங்கி அப்படி இப்படின்னு சொன்னாங்க. அவர் பொண்ணு கூட வந்து ஸ்டேஜில் வந்து அவர் அப்படி கிடையாதுன்னு ஃபீல் பண்ணாங்க. இதை எப்படி பார்க்குறீங்க?
அவங்க பொண்ணு அவர் சங்கியாக இருந்ததா அவங்க பொண்ணுக்கு என்ன வருத்தம்? அவரே அவங்க பொண்ணே வருத்தப்படும், அது அவர் விருப்பம். அவர் இது சங்கியாக இருக்கணும்னு நினச்சாருன்னா இருந்துட்டு போகிறாரு, அது அவர் விருப்பம். அவர் யோகி ஆதித்யநாத் காலில் விழணும் அப்படின்னா அவர் விருப்பப்படுறாரு. இந்த காலில் தான் சூப்பர் ஸ்டார் விழணும், இந்த காலில் விழக்கூடாதுன்னு யாரும் சட்டம் திட்டம்லாம் கிடையாது. அவர் விருப்பம் பார்த்துருக்காரு யோகியை. எனக்கு தான் தெரியல ஏன் விழுந்தாருன்னு. எனக்கு மோடி காலில் விழுந்திருந்தா கூட எனக்கு பிடிச்சிருக்கும். ஆனால் என்ன அப்படி பேசிட்டீங்க, ஏன் சார் மோடிங்கிறீங்க?
ஏன் சார் மோடி?
இந்த பாருங்க, இந்த இந்தியாவை வந்து பல பிரதமர்கள் ஆண்டிருக்காங்க, ஒரு லேடி ஆண்டிருக்காங்க, உலக வரைபடத்திலே ஒரு தனி நாடை உருவாக்குனாங்க. அவ்வளோ பெரிய பிரதமர் இந்த நாட்டை ஆண்டிருக்காங்க. எட்டு மணிக்கு மேலே பெட்ரோல் பங்கை மூடுங்கன்னு சொன்னவங்களும் ஆண்டிருக்காங்க. இருக்கிற கோல்டை கையிருப்பை போய் அடகு வச்சவங்களும் ஆண்டிருக்காங்க. சுத்தமாக அந்த சேருக்கு தகுதி இல்லாதவங்களும் வந்து உட்காந்துட்டு போயிருக்காங்க. இந்தியாவில் மொத மொத ஒரு வியாபாரி பிரதமர் ஆகியிருக்காரு. வியாபாரினா சாதாரண வியாபாரி இல்லை, தப்பு தப்பாக கணக்கு போட்டுட்ருக்காங்க. அவரை பற்றி ரொம்ப அலட்சியமாக கணக்கு போட்டுட்ருக்காங்க. இந்த வியாபாரி மாதிரி ஒரு வியாபாரியை பார்க்க முடியாது. வியாபாரம்னா என்ன? எல்லாத்தையும் எது கிடைச்சாலும் அதை உபயோகப்படுத்தி காசாக்குறது தான். எது கிடைச்சாலும், ஒரு குப்பை கிடைச்சா கூட அதை விடுறதில்ல. அந்த குப்பையை வச்சுட்டு அந்த பிளாஸ்டிக்கை போட்டு கோடீஸ்வரன் ஆனவங்க எத்தனை பேர் இருக்காங்க.
இது சாதாரண விஷயம், தூக்கி போடுற சாதாரண பிரச்சனைகளை வச்சு அதை எடுத்து கலெக்ட் பண்ணி அவ்வளோ பெரிய வியாபாரத்தை பண்ணியிருக்காங்க. ஒரு பிரதமர் முதல்ல வியாபாரி ஆனால் என்ன ஆகும்? சீன அதிபராக வா வந்து மகாபலிபுரத்தில் வச்சுக்கோ மீட்டிங்கை, மகாபலிபுரத்தை உலக பிரசித்தி ஆக்கும். இந்தியானா டோ நியூ டெல்லி தாஜ்மஹால் தானே, பாரு மகாபலிபுரத்தை அப்படிங்கிறார். அப்புறம் ஐபிஎல்ல இத்தனை கோடி பெறலுதா, கட்டு ஒரு ஸ்டேடியத்தை, உலகத்தில் பெரிய ஸ்டேடியம் கிரிக்கெட் கிரவுண்டை கட்டினாங்கன்னு இருக்கட்டும். வல்லபாய் குஜராத்தில் வல்லபாய் பட்டேல் காந்தி பிறந்த மாநிலம், ஒரு சிலை வை, அது ஒரு சுற்றுலாத்தலமாக்கு அப்படின்னு. இப்போ வந்து பிரச்சாரத்தையே முடிச்சிட்டாரு. ஐம்பது சதவீத பிரச்சாரத்தை ஒரே ஒரு கோவிலை திறந்து முடிச்சிட்டாரு. ஐம்பது சதவீதம் பிரச்சாரம் பண்ணணும், வெற்றியை உறு உறுதியாக்கிட்டார். ஒரு வியாபாரி இது விற்கலைன்னு விட்டுறக்கூடாது, இது பொருள் விலை விலைக்கு போக மாட்டேங்குதுன்னு விட்டுட்டாங்கன்னா அவங்க நல்ல வியாபாரம் இல்லை. அதை மறுபடி மறுபடியும் மக்களுக்கு தகுந்த மாதிரி மாற்றி மாற்றி போடணும். கொக்கோ கோலாவை எத்தனை தடவை திரும்ப மாற்றினாங்க? கொக்கோ கோலா ஃபார்முலாவை எத்தனை தடவை திரும்ப மாற்றினாங்க? என்னென்ன ம மக்களுக்கு பிடிக்குது, இது விளம்பரப்படுத்துறதுக்கு புதுசாக கலரை மாற்றுறது, கவரை மாற்றுறது. அவர் எப்போ மோசமான, ரொம்ப படு பயங்கரமான, படு தெளிவான, எல்லாத்தையும் உபயோகப்படுத்துகிற ஒரு வியாபாரம் தெரிஞ்ச மொதல் பிரதமர் அவர் தான். பொருளாதார மேதை, பொருளாதார மேதைகள் ஃபாரினில் படிச்சுட்டு வந்தவங்க எல்லாம் வந்து பிரதமர் ஆகியிருக்காங்க. அவ்வளவோ பேர் ஆகியிருக்காங்க நம்ம இந்தியாவை எடுத்துக்கிட்டால. இவருக்கு முன்னாடியெல்லாம் வந்து இது வித்தியாசமான ரோடு, இது வித்தியாசமான பிளாட்ஃபார்ம். இவருக்கு இவருக்கு இவர் ஓட்டுற வண்டி வேறு ரோட்டில் ஓட்டுறார். வந்தார்னா கருப்பு பொண்ணுங்க பலூனா பறக்குது, கோ பேக் மேடிங்கிறார். மற்றவங்க என்ன பண்ணுவாங்க, மற்ற வியாபாரியாக இருந்தால் அங்கெல்லாம் இந்த பொருள் விற்காதுப்பா அப்படின்னு தூக்கி போட்டுருவாங்க. கோ பேக்காக சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்தால் காக்கா கூட பறக்க மாட்டேங்குது. யாரோ ஒருத்தவங்க தமிழ் தெரிஞ்சவங்களை வச்சுட்டு திருக்குறளில் சொல்கிறாரு, விட்டா நாலடியார் சொல்லிடுவார் போல் இருக்கு, ஔவையார் பாட்டெல்லாம் பாடிடுவார் போல் இருக்கு, இவர் பாட்டுக்கு ஏதாவது நாலடியார் மாதிரி எழுதிடுவார் போல் இருக்கு. அவர் வந்து திருப்பி திருப்பி வந்து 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 அதில் என்னமோ பொய் கலப்பா, நான் யார் இந்த ஜனங்கிட்ட நான் நல்ல பேர் வாங்கி காட்டுறேன் அப்படிங்கிற யூகோவா என்னன்னு தெரியல. தமிழ்நாட்டுக்கு தனியாக ஒன்று வச்சுக்கிட்டார். தமிழ்நாடு டூருன்னா ஓகே டன் அப்படின்னு அடிப்பார் போல் இருக்கு. ஒரு பெரிய வியாபாரியால் தான் அதை செய்ய முடியும். அவர் சும்மாலாம் அலட்சியமாக வந்து சாதாரண பிரதமராக ஆக்கிட முடியாது. இது மாதிரி பிரதமர் யோகி ஆதித்யநாத் காலில் விழுந்ததை விட நியாயமான இது வந்து மோடி காலில் தான் விழுந்திருக்கணும். மோடி அவ்வளோ ஈஸியாலாம் யாரும் எடை போட்டுலாம் முடியாது, எடை போட முடியல. முதல்ல ஒரு நல்ல ஞாபகம் வச்சுங்க, ஒரு பந்தயத்தில் ஜெயிக்கணும் அப்படின்னா நம்ம முயற்சி பண்ணி நம்ம ஜெயிக்கணும்.
அது ஒன்று கடுமையான உழைப்பை அதில் போடுறோம். போட்டு நம்ம ஒரு ஓட்டப்பந்தயத்தில் ஜெயிக்கிறோம். இவர் எதிரிகள் எல்லாம் எதிரி காலெல்லாம் கால் உடஞ்சி கிடக்குறாங்க. இவர் நடந்து போய் அந்த கப்பை எடுத்துடுறாரு. அந்த மாதிரி அரசியல் காய் நவுத்தல் இருக்க என்ன பண்ணுறது? ஒன்றும் பண்ண முடியாது. அவரை அவ இவர் மற்ற வியாபாரிகள்லாம் ஒன்றும் கடை விரிக்க முடியல. இவர் வியாபாரத்துக்கு முன்னாடி எதுவும் நடக்கலை. இந்தியாவில் எதிர்கட்சிங்கிறதே ஒன்று பாவம் இல்லாமல் போயிடுச்சு. அது அவ்வளோ பர்ஃபெக்டாகவும் அவ்வளோ கரெக்டாகவும் அவ்வளோ கவனிச்சியும் சரி தமிழ்நாட்டு சைடு போக வேணாம்லாம் இல்லை, தமிழ்நாட்டு உள்ளாரையும் பாரதிய ஜனதா வந்துடுச்சு. வந்ததுக்கு நிறைய காரணம் இருக்குது, ஏகப்பட்ட காரணம் இருக்குது. அப்போ மோடிங்கிறது பிரம்மாண்டமான ஆள் தானே.
சரி, இது வரைக்கும் எந்த பிரதமரும் பிரதமரும் இப்படி பேசியிருக்காரான்னு தெரியல. ஸ்டேஜில் வந்து தமிழ் இந்தியாவிலேயே உலகத்திலே வந்து ஒரு பழமையான மொழி வந்து தமிழ் மொழி தான். அதை நினைச்சு நம்ம எல்லாரும் பெருமைப்படணும், சந்தோஷப்படணும். ஆஹ் இது நம்ம நம்மளுக்கெல்லாம் இது ரொம்ப பெருமையான விஷயம், இது எங்கேயாவது இருக்கா அப்படின்னு வந்து பேசியிருக்காரு. அது
ஆமாங்க, ஒரு பெரிய வியாபாரி வந்து இந்தியா தமிழ் மொழி இந்தியா உள்ளார தானே இருக்குது. இந்திய தமிழ் மொழியும் உலகத்தில் வியாபாரம் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. தமிழில் பாருங்கள், என் காலில் எப்போ எவ்வளோ பெரிய விஷயம் தெரியுமா தமிழில் இருக்குன்னு. இப்போ பார்லிமெண்ட்டில் வந்து எத்தனை தடவை வந்து தமிழை பற்றி பேசுகிறது? அது வந்து நிர்மலா சீதாராமன் இல்லை, எத்தனை தடவை தமிழ் இது தமிழ் மேலே ஓட்டு வாங்குறதுக்காக பண்ணுறாரா இல்லை நிஜமாவே தமிழ் பிடிச்சி போச்சா அப்படின்லாம் யாராலையும் இங்கே அறுதிட்டு இப்படின்னு பிரித்து எல்லாம் வைக்க முடியாது. எதிர்கட்சியை சொல்லலாம் அவரை பற்றி, ஆளுங்கட்சியில் இருக்கவங்க இவரை பற்றி பெருமையாக சொல்லலாம். ஆனால் நிதானமாக நினச்சி பார்த்தோம்னா இவ்வளோ கான்சன்ட்ரேட் பண்ணி ஒவ்வொரு ஊராக, திருநெல்வேலிக்கு ஒரு டூர், ஓ மதுரைக்கு ஒரு டூர், ஒவ்வொரு விஷயத்தையும் கவனித்து கவனித்து செய்கிறாங்க. ஒவ்வொரு தடவை வரும்போதும் ஏதோ தமிழ்நாட்டு பெருமையை அவர் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறாரா இல்லை சொல்லிக் கொடுக்குறாங்களான்னு தெரியல. ஆனால் அது வந்து தமிழ்நாட்டில் வந்து எந்த பிரதமருமே இவ்வளோ தடவை வந்திருப்பாங்களான்னு நம்பிக்கை இல்லை எனக்கு. இவர் கூட கூட ஆண்டவங்க கூட இத்தனை தடவை தமிழ்நாட்டு விஜயம் இருந்திருக்கான்னு தெரியல. அப்போ கேட்டால் அவ்வளோ ச வந்து போக்குவரத்து வசதி
தமிழ்நாட்டுக்கு செல்ல பயந்த ஒரு டைமும் இருந்துச்சு. பிரதமர் அவர்கள் வர்றதுக்கு யோசிக்கிற டைம்லாம் இருந்துச்சு.
அப்படின்னு சொல்லிக்கலாம் நீங்கள். அது மாதிரி அது மாதிரி வியாபாரம்லாம் அவர் பண்ணலை. அப்படியாப்பா இந்த பொருள் வந்து விற்காதான்னு அப்படியெல்லாம் கிடையாது. அதை விற்று காட்டுறது, அந்த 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 இடத்துல பேர் வாங்கி காட்டுறது, அது ஒரு சவாலாக எடுத்துக்கிறது. சும்மா அந்த நேரத்தில் ப அப்படி பயந்தானே வரைய மாட்டார். தமிழ்நாடு என்ன கூப்பிடாதுன்னு சொல்லுவார். தமிழ்நாடு எப்போ கூப்பிடுவாங்க அப்படின்னு இருப்பார் போல் இருக்கு. என்ன என் மா ரெண்டு மாதம் அடித்து என்னை கூப்பிடாம இருக்கீங்க அப்படின்னு பிஎல்லாம் கேட்பா இருப்பாங்க. அப்படி இருக்கார் அவர். அவர் வந்து அது ரெண்டாவது இங்கே இருக்க தகராறை தாண்டி உலக லெவலில் எல்லாரையும் கொண்டு வந்து இந்தியா காட்டி நிறைய பேரை கொண்டு வந்து வெளிவிவகாரத்துறையெல்லாம் ஒழுங்குபடுத்தி, அது இப்போ பெரிய எதிரி சீனாட்ட ஏதாவது ஒரு பிரச்சனைனா போய் அமெரிக்காட்ட நின்றுட்டு இருக்குது. அதெல்லாம் விட்டுட்டு அதெல்லாம் பாராட்டி தான் ஆகணும். எவ்வளோ மைனஸ் வேணாலும் இருக்கட்டும், ஒரு அது இது மாதிரி தைரியமான ஆளை தானே கேட்குறாங்க. லைனில் நின்று பணம் செல்லாதுன்னொடனே ஏடிஎம்லேயே மயக்கம் மட்டும் விழுந்தவங்க செத்தவங்களாம் இருக்காங்க. அது செல்லாதுன்னா செல்லாது தான். ஏன் ஜெயலலிதா பிடிச்சிச்சு? எடுத்த முடிவில் அந்த பேலன்ஸ் எல்லாம் பண்ணுறதில்ல, அட்ஜஸ்ட்மெண்ட் கிடையாது, நோ காம்ப்ரமைஸ்.
காம்ப்ரமைஸே கிடையாது. அது பிடிச்சி போச்சு ஜனங்களுக்கு ஜெயலலிதாட்ட. அதுக்கு முன்னாடி வந்தவங்கலாம் பட்டும் போடாமல் அட்ஜஸ்ட் பண்ணி வாழ்வாங்க. எம்ஜிஆர்லாம் கெட்ட பேரே எடுக்கக்கூடாதுன்னு வாழ்ந்தார், வளைஞ்சு நெளிஞ்சி ஜனங்களுக்காக. அதெல்லாம் கிடையாது, இப்படி தான் இருப்பேன் அப்படின்னு. அதே மாதிரி குணங்கள், சில குணங்கள் மோடிக்கிட்டே இருக்கிறது வந்து நிறைய பேருக்கு பிடிச்சிருக்கு.
சார், இது பல்லடம் பொதுக்கூட்டத்தில் அவர் பேசின விஷயம் வந்து அவர் கண்ணீர் விடுற அளவுக்கு பேசியிருந்தாரு. என்னை பார்க்க இவ்வளவு பேர் வந்திருக்கீங்களே, என்னால தமிழ்ல பேச முடியலங்கிறது எனக்கு பெரிய வருத்தமா இருக்கு. ஆஹ் அதுவும் இல்லாம
இல்லை, சிரிக்கிறதுல ஒன்றும் இல்லை. எதிர்கட்சிங்க கவனிக்கணும். எதிர்கட்சிங்க அலட்சிய போக்குலேயே இருக்காங்க, ஏமாந்துட்டாங்க. இந்த பாருங்க, ரெண்டே கட்சி, அண்ணா திராவிட முன்னேற்ற திமுக, திராவிட முன்னேற்ற கழகம், ரெண்டு இது நடுப்பற இது பூந்தாலும் பூந்துரும் போல் இருக்கு. இந்த தடவை கூட்டணி எப்படி அமைதுங்கிறது செட் ஆயிடுச்சுன்னா சொல்லிடலாம். இதில் ரொம்ப பிரச்சனை என்ன தெரியுமா? எடப்பாடிக்கு தான் ரொம்ப பிரச்சனை. அதாவது ரொம்ப மோசமான சுச்சுவேஷனில் நாலு வருஷம் அழகாக ஆண்டுட்டு போனார், எந்த பிரச்சனையும் இல்லாமல். ஆனால் கூட்டணி வைக்க தெரியாமல் கட்சி ஆட்சி ஆட்சி பொறுப்பை திமுக கொடுத்தாரு. ஆட்சி பொறுப்பை திமுக கொடுத்துட்டு இப்பையும் கூட்டணி வச்சாருங்க, வச்ச வைக்கிறது தப்பாக வச்சாருன்னா இந்த தடவை பாரதிய ஜனதா வளர்ச்சி என்னான்னு எடப்பாடியும் ஆச்சரியப்படுவாங்க, திமுகவும் ஆச்சரியப்படுவாங்க அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். அவங்களுக்கே தெரியும், விட்டுட்டாங்க உள்ளார.
அது மட்டும் இல்லாம நான் வந்து தமிழை பேச கத்துக்கிறேன், கொஞ்சம் கொஞ்சமா ட்ரை பண்ணியிருக்கேன், என்னால ரெண்டு மூணு வார்த்தைக்கு மேல பேச முடியலன்னு வருத்தப்பட்டு ஒரு கண்ணீரோட பேசின விஷயம் வந்து பயங்கரமான ஒரு வரவேற்பை கொடுத்துருச்சு.
நீங்கள் என்ன சொல்கிறீங்க? நேசிக்கிறாருன்னு சொல்கிறீங்களா, இல்லை நடிக்கிறாருன்னு சொல்கிறீங்களா? நீங்கள் என்ன பண்ணுங்க? அவரை
இவ்வளவு திறமையா பேசுற அரசியல் அதை பாக்குறேன்னு
பார்க்க முடியாது. அதான் சொல்கிறேன், பெரிய ஒரு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு குஜராத்தே வியாபாரம் சம்மந்தப்பட்டார்.
இத்தனைக்கு ஹிந்தியில பேசுறேன், நீங்க புரிஞ்சுக்கிறீங்க, அது எனக்கு தெரியுதுன்னு சொல்ற விஷயம்லாம் வந்து எப்படி பாக்குறீங்க சார்?
இல்லைங்க, உண்மையில் வந்து குஜராத்தே வியாபாரம் சம்மந்தப்பட்ட இது. நம்ம ஊரில், நம்ம தமிழ்நாட்டில் கோயம்புத்தூர் மாதிரி இந்தியாவில் பெரிய வியாபாரம் சம்மந்தப்பட்ட பெரிய பெரிய ஜாம்பவாங்கள்லாம் குஜராத் பேஸ் தான் எல்லாமே. அதில் ஒரு பிரதமர் வந்தது வந்து முத முத இப்படி ஒரு இப்போ வியாபாரம் ரீதியாக வந்தோடனே எதையும் கவனிக்காமல் வியாபாரம் அங்கங்கே பொருள்லாம் வீணாக போயிட்டு குட்டிச்சோறாக போயிட்டு இருக்கும்போது மக்கள் மனசை எப்படி அறுவடை பண்ணணும், இந்த எப்படி விற்கணும், இதை எப்படி ஒழுங்குபடுத்தணும், இதை எந்த ஸ்டோரில் அடைக்கணும், இதுக்கு எவ்வளோ வேலை செய்யணும் அப்படின்னு பிளான் பண்ணி பிளான் பண்ணி ஒன்று ஒன்றா செய்யும்போது இவ்வளோ கூட்டத்தை பார்க்கும்போது கருப்பு பவுலுங்களை விட்டுட்டு கோ பேக் முடின்னு சொன்னவங்கெல்லாம் எங்கே இந்த கூட்டத்தில் அப்படின்னு அந்த அவர் அவர் இருக்கும்ல, யாராக இருந்தாலும் எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் கோ பேக் அப்படின்னு சொன்ன ஊர்லேயே நம்மளுக்கு இவ்வளோ வரவேற்பு, அந்த கருப்பு பலூன் தூக்கினவங்களாம் எங்கே இருப்பாங்க, இதை பார்த்துட்டு அவங்க என்ன நினப்பாங்க அப்படிங்கிற மனசை குதூகலம். அவர் எவ்வளோ குதூகலமாக இருக்கார். எதிரியை வீழ்த்துறதுலையும் வந்து வார் பிளேஸ் தானே அரசியல். வாரில் எதிரியை வீழ்த்துறது சந்தோஷம் தானே.
சார், அண்ணாமலை அவர்களுடைய ஒர்க் எப்படி பாக்குறீங்க சார்? பாஜகல அவர் பயங்கரமா தட்டி கொடுக்குறாரு மோடி அவர்.
ச அண்ணாமலை இல்லாமல் அடுத்த இடத்துல ஏழுமலைன்னு ஒரு இருந்தாலும் மோடி இருக்க வரைக்கும் அவர் தான். அண்ணா அண்ணாமலைக்கு படு பயங்கர பேக்ரவுண்ட்ஸ் இருக்குது. உதயநிதிக்கு பெரிய பேக்ரவுண்ட் இருக்குது. உளுந்து பிறண்டு அவராக தனியாகவே உளுந்து பிறண்டு சீமான் ஒரு சின்ன பேக்ரவுண்ட் வச்சுருக்காரு. இப்போ விஜய் வேறு வர்றாரு. விஜய்க்கு பேக்ரவுண்டு எந்த பேக்ரவுண்டு அரசியல் பேக்ரவுண்டு இல்லை. பெரிய ரசிகர்கள் பட்டாளம் இருக்குது, மிகப்பெரிய ரசிகர் கூட்டத்தை வச்சுருக்காரு, பணம் இருக்குது. அவர் செஞ்சது அப்போ வந்து போட்டியே வந்து நீங்கள் இப்போ இருக்கிறத தள்ளிடுங்க, பின்னாடி போட்டி இந்த ஒரு அடுத்த பீரியடு சட்டசபை, அதுக்கு அடுத்த பீரியடு சட்டசபையில் இவங்க பெரிய செட்டு எல்லாம் முடிஞ்சுக்குவாங்க, இல்லை ஒதுங்கிக்குவாங்க. அடுத்த போட்டி யாருக்கு? அண்ணாமலை, உதயநிதி, விஜய், சீமான் தான். சீமானை வந்து கடைசியாக வச்சுங்க. ஏன்னா எனக்கு பயமாக இருக்குது சீமானோட நடவடிக்கை. என்னன்னா நடிக்கிறாரா உண்மையாக பேசுகிறாரான்னு. இவங்ககிட்டலாம் நடிக்கணும், ஜனங்கக்கிட்டலாம். அவர் உண்மையிலே உணர்ச்சி வசப்பட்டு பேசுகிறாரு. எல்லாம் நம்ம சின்ன சின்ன நர்வஸ் தானங்க. உடல் நலம் தானே முக்கியம். சினிமாவில் கே கேமரா வச்சு ஸ்டார்ட் கேமரா அப்படின்ன உடனே அம்மா செத்து போன மாதிரி ஆக்ஷன் பண்ணலாம், அது உங்கள் இதை வந்து ரொம்ப பாதிக்காது. இவர் நிஜமாகவே ஸ்டேஜில் உணர்ச்சி வசப்பட்டு பேசுகிறதெல்லாம் உடல்நிலையை பாதிச்சிடுமோ அவருக்கு அப்படிங்கிற ஒரு பயம் இருக்குது. அனைத்திலும் சிறந்தது ஆரோக்கியம்தான், எல்லாத்தையும் விட சிறந்தது உயிர் வாழ்தல் தான். அவர் என்ன ஒவ்வொரு டீம்லேயும் கத்தும்போது அப்பப்பா என்னென்ன கற்று கத்துறாரு, பயமாக இருக்குது. அவர் பேசுகிறது அது உண்மை இருக்கட்டும் பொய் இருக்கட்டும், நேற்று பேசுனா நாளைக்கு பேச மாட்டேங்கிறார், நாளைக்கு பேசுனா இன்றைக்கி பேச போகிறாரு, என்னன்னே தெரியல. அதெல்லாம் விட்டுருங்க. அந்த ஜனங்களை சந்தோஷமாக வச்சுக்கிறாரு, அவங்கள குதூகலமாக வச்சுக்கிறாரு, அவங்கள ஆரவாரமாக வச்சுக்கிறாரு. அதை வந்து வாயால் மட்டும் பண்ணிவிட்டு உள்ளார மனசை அமைதியாக வச்சுக்கிட்டு செஞ்சாருன்னா அவர் உடல்நிலைக்கு எந்த பிரச்சனையும் வராது. இதே போக போக போணுச்சுன்னா ஏஜ் ஆகிட்டே இருக்குது. அதனால தான் சீமானை கொஞ்சம் பின்னாடி தான் நிறுத்தி வைக்கணும். சீமானுக்கு தனியாக எந்த பேக்ரவுண்டும் இல்லாமல் சீமான் வந்து அவர் சொந்த உழைப்பில், அவர் சொந்த பேச்சில் ஒவ்வொரு கட்சிக்கு இப்போ உதயநிதினா ஒரு பெரிய பாரம்பரியம் இருக்குது. அவங்க தாத்தா இருக்கார், அவங்க அப்பா இருக்கார். எடப்பாடின்னா அதுக்கு முன்னாடி அதிமுகன்னு எம்ஜிஆர் இருந்தார், பல வருஷங்கள் இருந்தவங்க. ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு பேக்ரவுண்டு. அண்ணாமலைன்னா சொல்ல வேண்டியதில்லை, அதான் சொல்லிட்டேனே, மிக பிரம்மாண்டமான வியாபாரம் தந்திரம் மிகுந்த ஒரு பிரதமர் இருக்கார். இப்போ விஜய்க்கு வந்து ரெண்டு தான் இருக்குது, பணம் இருக்குது, இது இருக்குது. விஜய் என்ன கட்சி ஆரம்பித்தாலும் விஜய் இந்த அரசியலில் ஆரம்பித்ததில் விஜய் தோக்க மாட்டார். என்ன சிஎம் ஆகாமல் வேணா இருக்கலாம், ஆனால் வந்து அவர் பணத்தை காப்பாற்றிக்கிறதுக்கு அவர் கொடுக்குற ஓட்டை வச்சுட்டு ஒரு இருபத்தஞ்சி சீட்டு எம்எல்ஏ சீட்டு கொடுங்கன்னு கேட்குற அளவுக்கு அது ஓட்டு விழுந்துடும். கரெக்டாக பண்ணார்னா. இது குறுக்க இது வந்து சட்டம் கிடையாது. நான் சொல்கிறது இன்றைக்கி மட்டும்தான் பொருந்தும், நாளைக்கு ஏன்னு கேட்கக்கூடாது. எப்படி கூட்டணி அமைய போகுது? இது குறுக்க இயற்கை யாரையாவது புது ஆளை முளைக்க வைக்கலாம். அண்ணாமலை தெரியுமா, அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி திடீர்னு வரலாம், யாருக்கு தெரியும். அண்ணாமலை சென்ட்ரல் மினிஸ்டர் ஆகிட்டாராம்ல அப்படின்னு சொல்லி அவர் தூக்கி சென்ட்ரல் மினிஸ்டர் போட்டுட்டு ஒரு ஆளை கொண்டு வரலாம். அது என்ன நடக்கும்னு தெரியாது. இப்போ இருக்க அரசியல் நிலவரப்படி விஜய்லாம் அரசியலில் தோக்க மாட்டார். ஜெயிக்கிறாரோ இல்லையோ, வெற்றி நிச்சயமோ இல்லையோ, தோல்வியெல்லாம் உறுதி கிடையாது.
சார், rajini அவர்களுடைய செயல்பாடை பார்க்குறப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவர் சசிகலாவையும் மீட் பண்றாரு, அயோத்திக்கும் போறாரு, ஆஹ் மு- மு- அங்க அம்பானி கல்யாணத்துக்கும் போறாரு, அதை தாண்டி ஆஹ் கலைஞரோட மெமோரியல் திறக்கிறதுக்கும் போறாரு. எல்லா அரசியல்வாதியும் இவரை அரவணைச்சுக்கிறாங்க. இல்லை இவரு எல்லாருக்கிட்டையும் மரியாதை கொடு- இந்த ஒரு இதை எப்படி பார்க்குறீங்க?
அவர் ஒரு பருவ பக்குவத்துக்கு வந்துட்டாருங்க. நம்மளுக்கு வந்து பணம் வந்துருச்சு, புகழ் வந்துருச்சு, யாருமே நம்மளை வந்து கெட்டவங்களா பார்க்கக்கூடாது, யார் மனசையும் புண்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு மேக்சிமம் ட்ரை பண்ணுறாரு. அது மாதிரி ட்ரை பண்ணுறவங்களே ரொம்ப கம்மியானவங்க. அது அவங்க பாட்டுக்கு இஷ்டத்துக்கு பேசுகிறது, இதில் லட்சக்கணக்கான பேர் மனசு வந்து பாதிக்குமேலாம் நினைக்கிறதில்ல. வாய்க்கு வந்தது பேசுகிறவங்களாம் இருக்காங்க. அதெல்லாம் பேசாத ஆள் ரொம்ப கவனமாக. அதுவும் இப்போ நாள் பட நாள் பட எல்லாத்தையுமே எப்படி எப்படி பேசணும்னு அரசியலுக்கு வந்தால் இதெல்லாம் போயிடுமோ, அந்த சில பேர் நம்மளுக்கு எதிரி ஆகிடுவாங்களோ, பெரிய கூட்டம் நம்மளுக்கு எதிராக நிற்குமோ, ஆதரவாக ஒரு கூட்டம் எதிராக ஒரு கூட்டம், நம்ம நடுப்பற நிற்போமோ, அந்த தொந்தரவெல்லாம் வேணாம், அமைதியாக அப்படி இருந்துட்டு போவோம்னு நினைக்கிறாரு. நல்லது தானே அது. முடியலன்னு சொல்லிட்டாரு. அது இன்னும் முன்னாடியே ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி அரசியலாம் நம்ப வேணாதீங்க, நான் வரமாட்டேன் அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா எப்படி மோடி பெரிய அரசியல்வாதி, அதில் சினிமாவில் rajini ஒரு பெரிய அரசியல்வாதி, பெரிய வியாபாரி, பெரும் வியாபாரி. அந்த படத்தை ப்ரொமோட் பண்ணுறது இருக்குல்ல, அதில் அவர்கிட்ட ரொம்ப கற்றுக்கணும் எல்லா நடிகரும். பாவம் விஜயெல்லாம் விஜய் வச்சே அடித்தார் ஜெயிலரை. அதுக்கு அப்புறம் கூட வந்து விடலை. அதுக்கப்புறம் அவங்க பொண்ணு படம் எடுக்கும்போது கூட திருப்பி வந்து அந்த க கழுகு கதை காக்கா கதை சொல்லி திருப்பி ப்ரொமோட் பண்ணார். அது படம் எடுக்கிறது மட்டும் இல்லை, அதை ப்ரொமோட் பண்ணுறத எல்லாம் கை கட்டி வாய் பற்றி எதிர்கால நடிகர்கள்லாம் அதை எப்படி யூஸ் பண்ணணுங்கிறத கவனிக்கணும். அவரே ஒரு பெரிய வியாபாரி தானே சினிமாவில்.
ஓகே சார், ரொம்ப அருமையா நிறைய விஷயம் பேசுனீங்க, நிறைய இது சொன்னீங்க, ரொம்ப நன்றி.
போ என் ஓய்வு நேரம் போர் அடிக்குது, சரி பேசுவோம். ஓகே, நன்றிங்க.
ஆ.